எப்படியாப்பட்ட எதிர்ப்பு வரட்டுங்க, எப்படியாப்பட்ட எதிர்க்கிற மனுஷனா இருக்கட்டும், ஆனால் தேவன் அவனை சந்திக்கும் பொழுது நிச்சயமாகவே கர்த்தர் அவனை ரட்சிக்கிறவராக இருக்கிறார். நம்ம தைரியமா இருக்கணும். என்னன்னா, நீ அடிக்கிறியா அடிப்பா, நீ வெட்டியா வெட்டு, என்னை அடிச்சனா போதும், ஆண்டவர் உன்னை ரட்சித்து உன்னை போதகராக மாற்றுவார். ஏனென்றால் நான் ஆராதிக்கிற தேவன் அப்படியே வல்லமை உள்ளவராக இருக்கிறார். உன்னை தொடுகிறவன் என் கண்ணின் மணியை தொடுகிறவனாக இருக்கிறான். எப்படியாப்பட்ட ஆளானா இரு, நீ என் மேலே கையை வச்சினா போதும், ஆண்டவர் உன் மேலே கையை வச்சு அபிஷேகம் பண்ணிடுவார். அவள்தான், நீ தான் ஊழியக்காரன் இந்த இடத்துக்கு, நீ என் மேலே கையை வை, நான் பார்த்துக்கலாம் அப்படின்னு. இன்னைக்கு ஆண்டவர் நமக்காக வழக்காடுகிற தெய்வமாக இருக்கிறார். நம் சார்பில் நின்று நமக்காக யுத்தம் பண்ணுகிறவராக இருக்கிறார். எப்படியாப்பட்ட காரியம் வரட்டுங்க, கர்த்தர் எல்லாவற்றையும் ஃபேஸ் பண்ணக்கூடியவராக இருக்கார். மனுஷன் நமக்கு உதவி செய்ய மாட்டான், ஆனால் கர்த்தர் நமக்காக இறங்கி உதவி செய்கிறவனாக இருக்கிறார். ஹல்லேலூயா.